யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கிறிஸ்தவ நாகரிகத்துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளரும் யாழ் மாவட்ட பொதுநிலையினர் ஆணைக்குழுவின் வளவாளருமான மேரி வினிஃப்ரிடா சந்திரசேகர் அவர்களின் நூல்களின் அறிமுக விழாவில் கலந்து கொள்ள வந்துள்ள உங்கள் அனைவரையும் இன்முகத்தோடு வரவேற்றுக் கொண்டு, இவ்விழாவிற்கு எமது அழைப்பை ஏற்று பிரதம விருந்தினராக வருகை தந்து எங்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கின்ற தென்னிந்திய திருச்சபையின் பெருமதிப்புக்குள் பெருமதிப்புக்குரிய ஓய்வு நிலை ஆயர் ஜெபனேசன் அவர்களே, சிறப்பு விருந்தினராக இங்கு வருகை தந்து இவ்விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் உயர்திரு ஸ்ரீ சற்குணராஜா அவர்களே, எமது அழைப்பை ஏற்று கௌரவ விருந்தினர்களாக வருகை தந்து இவ்வரங்கை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர் மதிப்புக்குரிய யாழ் பல்கலைக்கழக வாழ்நாள் பேராசிரியர் போனா பாலசுந்தரம் பிள்ளை அவர்களே, ஓய்வு நிலை பேராசிரியர் சிவலிங்கராசா அவர்களே, அமலமரி தியாகிகளின் சபையின் மாகாண முதல்வர் அருட்பணி ஜெயந்தன் பச்சை கடிகளார் அவர்களே, யாழ் பல்கலைக்கழக கலைப்பீடாதிபதி பெருமதிப்புக்குரிய பேராசிரியர் உயர்திரு சீனா ரகுராம் அவர்களே, இந்நூல் வெளியீட்டை பொதுநிலையினர் ஆணைக்குழுவோடு சேர்ந்து செய்ய அனைத்து ஒழுங்குகளையும் மேற்கொண்டு எம்மோடு பிரசன்னமாக இருந்து வழிநடத்துகின்ற யாழ் பல்கலைக்கழக கிறிஸ்தவ நாகரிகத்துறையின் தலைவர் அர்ப்பணி போல் ரொஹான் அடிகளார் அவர்களே, இந்நூல்களை ஆய்வு செய்ய இங்கே வந்திருக்கின்ற யாழ் கல்வி வலய ஆசிரியர் ஆலோசகர் திரு யோவன்னா ஜோன்சன் ராஜ்குமார் அவர்களே, கோப்பாய் தேசிய கல்வியற் கல்லூரி விரிவுரையாளர் திருமதி பெப்சி மரியதாசன் அவர்களே, கிறிஸ்தவ நாகரிகத்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் அருட்தந்தை ரவிச்சந்திரன் அடிகளார் அவர்களே, இவ்வாய்வு நூல்களை தமிழ் பேசும் கிறிஸ்தவ உலகத்திற்கு தந்துதவுகின்ற பொதுநிலையினர் ஆணைக்குழுவோடு இணைந்து பயணிக்கின்ற வேணி வினிஃப்ரிடா சந்திரசேகர் அவர்களே, அரங்கிலே பிரசன்னமாக இருந்து எம்மை உற்சாகப்படுத்தி மகிழ்வித்து கொண்டிருக்கின்ற பேராசிரியர்களே, பல்கலைக்கழக விரிவுரையாளர்களே, அருட்தந்தையர்களே, அருட்சகோதரிகளே, பல்கலைக்கழக மாணவர்களே, விரிவுரையாளர்களே, பொதுநிலை நம்பிக்கையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை கூறி நிற்கின்றேன்.
யாழ் மறைமாவட்ட பொதுநிலை ஆணைக்குழுவானது பொதுநிலையினரை, அதாவது குருக்கள், துறவிகள் தவிர்ந்த அனைத்து நம்பிக்கையாளரும் இதில் அடங்குவார்கள். பொதுநிலையினரை திருத்தூது பணிக்கு தூண்டுகின்ற, உற்சாகப்படுத்துகின்ற ஒரு பணிக்குழுவாக அமைகிறது. இந்த வகையில் இந்நூல் ஆசிரியர் பொதுநிலை நம்பிக்கையாளராக இருந்து இவ்வாய்வு நூல்களை தமிழ் பேசும் உலகத்திற்கு வழங்குவது பாராட்டுதலுக்குரிய விடயமாகும். Vatican சங்கம் பொதுநிலை நம்பிக்கையாளர் விவிலிய ஆய்வுகளையும் இறையியல் ஆக்கங்களையும் மேற்கொள்ள ஏனைய திரு அவையினுடைய செயற்பாடுகளில் திருநிலையரோடு சேர்ந்து பங்கெடுக்க முடியும் என்று அறிவுறுத்துகின்றது. இந்த வகையில் யாழ் மறை மாவட்டம் இறையியல் கற்கை நெறிகளையும் விவிலிய கல்வியையும் பொதுநிலையினருக்கு வழங்கி வருகின்றது. இந்த முயற்சியிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பங்களிப்பை நாங்கள் மறந்துவிட முடியாது. இவர் எங்களுக்கு காட்டுகின்ற ஒத்துழைப்புக்கு எப்பொழுதும் நாங்கள் நன்றி கூற வேண்டியவர்களாக இருக்கிறோம். இறையியல் சார்ந்த, கிறிஸ்தவ நாகரிகம் சார்ந்த டிப்ளோமா, கலைமானி, புதுமானி பட்டங்களை பொதுநிலையினர் பெற்றுக்கொள்ளக்கூடிய விதமாக இந்த காலங்களிலே அமைந்திருக்கிறது. இந்நூலாசிரியரின் இந்த இரு நூல்கள் பொதுநிலையினர் வளர்ச்சியிலே மைல்கல்லாக அமைகின்றது. முதலாவது நூல் திருவிவிலியத்திலே முக்கியமாக பழைய ஏற்பாட்டு காலத்தில் சிற்ப கட்டடக்கலைகள் பற்றியதாக அமைகின்றது. கலைகள் பற்றிய பொதுவான விளக்கங்களை வழங்கி கட்டடக்கலை, சிற்பக்கலை பற்றிய நுட்பமான விளக் விளக்கத்தை தந்து சிறப்பான முறையிலே எபிரேய கட்டட சிற்பக்கலைகளை ஆய்வு செய்வதாக இந்த நூலானது அமைந்திருக்கின்றது. இரண்டாவது நூல் ஞானப்பள்ளு என்கின்ற இலக்கிய இறையியல் வரலாற்று நூலாக அமைகிறது. இந்நூல் CATHOLIC தமிழ் இலக்கிய பரப்பிற்கு சிறந்த பங்களிப்பாக அமைந்திருக்கிறது. போர்த்துகேயர் காலத்திலே தோன்றிய இச்சிற்றிலக்கியமானது செய்யுள் வடிவத்திலே அமைந்ததாக இருக்கிறது. இதை ஆய்வு செய்து இலகுபடுத்தி இந்நூலாசிரியர் இந்த கிறிஸ்தவ தமிழ் உலகத்திற்கு வழங்கியிருக்கிறார். இவரது இறையியலாக்கம் பணி, எழுத்து பணி, ஆய்வு பணி தொடர வாழ்த்தி வாழ்த்தி கூறி நிற்கின்றோம். மேலும் பொதுநிலையினர் தமது அழைப்பை உணர்ந்து இவ்வகையான ஆய்வு நூல்களை வழங்க முன்வர வேண்டும் என்று கேட்டு நிற்கின்றோம். இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் வரவேற்று நன்றிகளை கூறிக்கொண்டு என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.